இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, அது இந்த மகர ராசிக்கு செய்யும் அற்புதம் என்ன? ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அதையும் தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். அதாவது சூட்சம ரகசியங்கள். ஏன்னா தனுசு ராசியில் நாலு கிரகம் ஒன்றா இணையுது. அதில் சுக்கிரன், சூரியன், செவ்வாய் கூட புதன், இதை குரு பார்க்கிறார். சனி தன் பத்தாம் பார்வை, அது உங்கள் ராசி அதிபதி பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய உலக மாறுதல் நடக்குது. அதில் வாழ்க்கையில் பயணம் இல்லை, வாழ்க்கையில் ஒரு தடம் இல்லை அப்படின்னு இந்த ராசி வருத்தப்படாது. தானாக உருவாக்கும் தடத்தையும் பயணத்தையும். அப்போ தோல்வியிலிருந்து பாடம் கற்று தன் சுயமாக பல விஷயங்கள் செய்ய வல்ல ராசி இந்த மகர ராசி. ஃபீனிக்ஸ் பறவையோடு ஒப்பிடுவோம், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் மீண்டு வந்துருங்க. என்ன இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா தன் பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் அற்புதமாக ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். பிறந்த ஊரில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு செட் ஆகலை, ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான். முக்கால்வாசி பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா செட் ஆகலை. சார் வேறு ஊருக்கு போனேன், வெளி நாடு போயிட்டு வந்தேன், வெளி மாநிலம் போயிட்டு வந்தேன், நல்லா திருமண நாள் குறிக்க வேண்டாம். நம்ம தை பிறந்தால் வழி பிறக்கும்னு வெயிட் பண்ணுவோம். ஓப்பனாக சொல்கிற விஷயம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்கிறது ஈஸிங்க. ஆனால் சரி, ஏழாம் வீட்டுக்கு எந்த கிரக பார்வை இருக்குது? இந்த நேரத்தில் பரிகாரம் செய்ய சிறப்பு. சார் இந்த கோயில் ஜோதிடர் பரிகாரம் கொடுத்துருக்காங்க, கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு தான் இப்போ முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தொழில்துறையில் வருமான ரீதியாக இன்க்ரீஸ் பண்ண ஐடியா கிடச்சிருக்கு, பிஸ்னஸ் பண்ண ஐடியா கிடச்சிருக்கு, எல்லாமே ஐடியா இருக்குது. இம்ப்ளிமெண்ட் எப்போ, அதுதான் இப்போ. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, அது இந்த மகர ராசிக்கு செய்யும் அற்புதம் என்ன? ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அதையும் தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். அதாவது சூட்சம ரகசியங்கள். ஏன்னா தனுசு ராசியில் நாலு கிரகம் ஒன்றா இணையுது. அதில் சுக்கிரன், சூரியன், செவ்வாய் கூட புதன், இதை குரு பார்க்கிறார். சனி தன் பத்தாம் பார்வை, அது உங்கள் ராசி அதிபதி பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய உலக மாறுதல் நடக்குது. அதில் உங்களுக்கு என்னென்னு பார்த்துருவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் பயணம் இல்லை, வாழ்க்கையில் ஒரு தடம் இல்லை அப்படின்னு இந்த ராசி வருத்தப்படாது. தானாக உருவாக்கும் தடத்தையும் பயணத்தையும். அப்போ தோல்வியிலிருந்து பாடம் கற்று தன் சுயமாக பல விஷயங்கள் செய்ய வல்ல ராசி இந்த மகர ராசி. ஃபீனிக்ஸ் பறவையோடு ஒப்பிடுவோம், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் மீண்டு வந்துருங்க. என்ன இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா தன் பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் அற்புதமாக ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். பிறந்த ஊரில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு செட் ஆகலை, ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான். முக்கால்வாசி பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா செட் ஆகலை.
சார் வேறு ஊருக்கு போனேன், வெளி நாடு போயிட்டு வந்தேன், வெளி மாநிலம் போயிட்டு வந்தேன், நல்லா இருந்தது. இந்த ராசி தன் குறிக்கோளை நோக்கி பயணிக்கும் ராசி. முதல்ல இந்த ராசிக்கு நான் வேலை விஷயம் தான் பேச போகிறேன். சார், உங்கள் ராசிக்கு ஆறில் குரு பகவான் இருக்கிறார். அவர் பன்னெண்டாம் அதிபதி, ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் வீட்டில் இருக்கு. இங்கே ஒரு பரிவர்த்தனை யோகம் உண்டு. அப்போது ஒரு நிலை மாறுது. இங்கே இருக்கிறவங்க அங்கே, அங்கே இருக்கிறவங்க இங்கே. அப்போ அட்லீஸ்ட் ஒரு ப்ராஜெக்ட் மாறுறது, பிறந்த ஊரில் விட்டு வெளியூர் போகிறது, வெளிநாடு இருக்கிறவங்க இந்தியாவுக்கு வர முயற்சி பண்ணுவாங்க, இந்தியாவுக்கு வரவங்க வெளிநாட்டில் முயற்சி பண்ணுவாங்க, வேறு ஸ்டேட்டில் இருக்கிறவங்க சொந்த மாநிலம். அப்போ ஒரு மாறுதல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இல்லை சார், நான் கம்பெனியை நான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன், அங்கே தான் இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்னா ப்ராஜெக்ட் மாறிடும். ஒரு பெண் லண்டனில் இருக்கும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி மாறப்போதுமா, கான்ட்ராக்ட் எடுத்தால் வருமானம் ஜாஸ்தி போல் இருக்குது. அப்போ இந்த கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனியில் அதே மாதிரி கான்ட்ராக்ட், ஒரே கம்பெனிக்குள்ளே இருக்கிற டிவிஷன் மாற்றி விட்டாங்க. இத்தனை நாள் இவங்களோட ரிப்போர்ட் பண்ணுறது இப்போ இன்னி ரிப்போர்ட். இது மாறுறது என்ன நடக்குதுன்னா உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கிடைக்கிது. ஃபஸ்ட்டு இதை சேஃப்டி பண்ணிக்கோங்க. சார், திருமணம் இருக்கா இல்லையா, திருமணம் சம்மந்தோடு பார்க்கலாமா வேணாமா? முதல்ல இந்த பன்னெண்டாம் இடத்துல மறை கிரகங்கள் நிறையது மறைந்திருக்குது. அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். என்ன சார், எப்போ எவ்வளோ நாள் தாங்க வெயிட் பண்ணுறது? சார், சில காலம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். நான் பன்னெண்டு எல்லாமே பாருங்கள், ஆறாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல, இன்னும் மூணாம் இடத்துல எல்லா கிரகமுமே மறைஞ்சிருக்குது. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகுன்னு ஒரே கிரகம் இடத்துல, மற்ற எல்லாமே மறைவு. மறைவு ஸ்தானாதிபதி உங்களை கற்க இதை படிக்க சொல்லுது. இந்த நேரத்தில் போய் புது ப்ராசஸ் பண்ணுறேன், திருமணம் சம்மந்தப்பட்ட உறவு சம்மந்தப்பட்டதுங்கிறது கவனம். அப்போ திருமண வரனை பேசி வைக்கலாம், நிச்சயம் பண்ண வேண்டாம். திருமண நாள் குறிக்க வேண்டாம். நம்ம தை பிறந்தால் வழி பிறக்கும்னு வெயிட் பண்ணுவோம். ஓப்பனாக சொல்கிற விஷயம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்கிறது ஈஸிங்க. ஆனால் சரி, ஏழாம் வீட்டுக்கு எந்த கிரக பார்வை இருக்குது? இந்த நேரத்தில் பரிகாரம் செய்ய சிறப்பு. சார், இந்த கோயில் ஜோதிடர் பரிகாரம் கொடுத்துருக்காங்க, கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணிட்டு வாங்க, அதில் மாறுதல் ஏற்படும். ரைட். இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதை நான் அடுத்த படிநிலைக்கு போகலாமா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நேரம், ஏன்னா ஒரு விரயம் இருக்குது, அது சுப விரயமாக மாற்றிக்கணும். அந்த விரயத்தை ஒரு பிஸ்னஸை எக்ஸ்பான்ஷன் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது, சார் இடம் வாங்கலான் இருக்கேன், வீடு வாங்கலான் இருக்கேன், வண்டி வாகனம் வாங்கலாமா? அதற்குண்டான காலகட்டம் உண்டு. கமிஷன் வகையில் வருமானம், இதை பொருளாதாரம் ஈட்டுறது, கமிஷன் வகையில் வருமானம் ஈட்டுறது, இந்த மாதிரிலாம் சூப்பராக இருக்கும். பொதுவாக சினிமா, கலைத்துறை, ஸ்போர்ட்ஸ், பேங்கிங் செக்டார், இதில் மீடியாவில் இருக்கிறவங்க ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறுறது உண்டு. நிறைய பேர் சினிமா துறையில் வேறு இண்டஸ்ட்ரியில் வாய்ப்பு கிடைக்கும். மீடியாவில் இருக்கு பார்த்தீங்கன்னா சொன்னார் ஒரு சிலர், இப்போ ஸ்ரீலங்கா போகிறாராமா. நான் சொன்னோன்னு சொன்னார், ஆமாங்க நான் ஸ்ரீலங்காவில் ஒரு ட்ரிப் இருக்குது, அங்கே போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது அப்படி. அப்போ அந்த மாதிரி மாறும். இது பண்ணால் பெட்டராக இருக்கும். மாணவர்கள் என்றைக்குமே மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இப்போ I L GATE exam exam preparation போயிட்டுருக்கு, plus one plus two exam அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி போயிட்டுருக்கு. இவங்களுக்கு என்னென்னா எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸ், டியூஷன் இந்த மாதிரி போகிறது ரொம்ப பெட்டராக இருக்கும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உடல் தொந்தரவு வரும். போ நான் இவங்களுக்கு எப்பவுமே இந்த plus one plus two tenth இந்த பேங்கிங் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு வைட்டமின்ஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண சொல்லுவேன். அப்போ தான் இந்த பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. எதுக்குன்னா இவங்க சாப்பாட்டு நேரம் மாதிரி இருக்கும், தூக்கம் மாதிரி இருக்கும் குழந்தைகள். அப்போ ஒரு டய டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்படி சொல்லும்போது ஒரு பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா நல்லா படிச்சுட்டு இருந்த பொண்ணு பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்குன்னா பிளட்டோட கவுண்ட்டு கம்மியாக இருந்திருக்கு, அது இருக்கிற ஹீமோக்ளோபின். அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண அந்த மாதிரி கொஞ்சம் பண்ண வேண்டிய சூழ்நிலைங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம் சார். பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஒரு சிலர் தோணிகிட்டே இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அப்புறம் பார்க்கலாம். இப்போ எதெல்லாம் பண்ணலாம் தெரியுங்களா? படிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்தது புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அடுத்தது நம்ம இம்ப்ளிமெண்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நல்ல காலம் பிறந்திருக்குது. ஒன்றை விற்று ஒன்றை விற்றுட்டு இன்னொன்று வாங்குறதுக்கு நேரங்காலம். ஸோ இடம், வீடு, வண்டி, வாகனம் விற்கிறேன், இன்னொன்று வாங்குறேன், சூப்பர். பழைய பொருட்களை கொடுத்துட்டு இன்னும் புதுசு வாங்குறதுக்கு நேரம் காலம் நல்லாயிருக்கு. கும்பாபிஷேகங்கள் அதை பற்றி பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்திங்கன்னா ஃபண்டமெண்டல் புக்கு. இதில் அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எழுதியிருக்கேன். நிச்சயமாக அதை படித்தாலே ஒரு ஜோதிட அவ்வளோ அருமையாக புரியும். நீங்களே பலன் சொல்லக்கூடியது. ஆரம்ப காலகட்டத்தில் புராண கதை அதிலிருந்து வந்திருக்கு. ஜோதிடம் எப்படி உருவாச்சு, அதில் பிரசனங்கள், நட்சத்திர ரீதியான சூட்சமங்கள், கிரக இணைவுகள் எல்லாமே இதில் இருக்குது. பெரிய அட்வான்ஸாக இருக்கும். ரைட். பொதுவாக சார் இப்போ ஒரு சூட்சம விஷயம் இருக்கேன். பொதுவாக இந்த கும்பாபிஷேகம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொன்னேன். பொதுவாக ஏதோ ஒரு கும்பாபிஷேகம் நடக்கிற கோயிலுக்கு டொனேஷன் ஏதோ ஒன்று கொடுத்துட்டு வந்துருங்க, இது உங்களுக்கு இன்னும் பெரியதாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கும்போது என்னென்னா, பன்னெண்டாம் இடம் மருத்துவ சொல்லும், வெளிநாடை சொல்லும், தூக்கத்தை சொல்லும். அப்போ இந்த ராசிக்காரங்க இப்போ ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா இது மாதிரி ஏதாவது போக போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதிரி சென்று வர சரியான காலகட்டங்கள். நான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த திருமணம் நடந்தவங்களுக்கு, கொஞ்ச நாள் முன்னாடி நடந்தவங்களுக்கு இந்த ஹனிமூன் போகிறோம், வெளியூர் போகிறோம், துபாய்க்கு போகிறேன், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகிறேன், இந்த மாதிரிலாம் நல்லாயிருக்கு. இவங்க ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஆனால் முதலில் கவனமாக பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட் பண்ணுவாங்க, நகை சம்மந்தப்பட்டது பண்ணுவாங்க, இன்சூரன்ஸ் ராசிக்காரங்க இப்போ இன்சூரன்ஸை டாப்அப் பண்ணுறேன், டாக்குமெண்ட்டை டாப்அப் பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் அம்சம் அற்புதமாக இருக்குது. சொந்த பந்தங்கள், அப்போ உறவில் ஒருத்தர் சொந்த பந்தங்கத்துக்கு மருத்துவமனையிலேருந்து வெளியே கூட்டு வர வேண்டிய நேரம், நீங்களே மருத்துவ செலவு பண்ணி வெளியே கூட்டு வர வேண்டிய நேரம். அப்போ ரொம்ப நாள் தீராத ஒரு தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இப்போ வைத்தியம் பார்த்தா சரியாகும். அப்போ எப்போ வைத்தியம் பார்க்கணும்? இதுதான் வைத்தியம் பார்க்க காலகட்டமாக வந்திருக்கிறது இந்த ராசிக்கு. இந்த ராசிக்குங்க ரெண்டாம் இடத்துல ராகு பேச்சு, நம்ம பேசுகின்ற பேச்சு கவனமாக தெளிவாக பேச வேண்டும். உங்களுக்கு ஒரு பாப்புலாரிட்டி உண்டு. உங்கள் பேச்சு உலகளவும் சென்று வர அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்கிறது ஒரு நாலு பேர்த்தாவது கேட்குற நிலைமையில் இருக்காங்க. அப்போ வார்த்தையை சரியாக நாவை அசைங்கள், அதை யோசனை பண்ணி பேசணும். நீங்கள் சொல்கிற சொல் மனசை வெல்லும், இல்லை மனசை கொல்லும், ரெண்டு வகையில் இருக்குது.
பொறுமையாக பேச வேண்டியது. குடும்பம் விருத்தியாகும். ரொம்ப நாளாக பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். ரொம்ப நாள் பழைய ஃப்ரெண்ட்ஷிப் தான் திருப்பி வருவாங்க. நல்லா இருக்கு சார். பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் சொன்னேன். பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஐடியா, இந்த ராசிக்காரங்க என்ன பண்ணணும்னா எப்பொழுதுமே குலதெய்வ அருள், குலதெய்வம் சம்மந்தப்பட்டது பார்த்துக்கணும். இப்போ ஆஃபீஸ் நம்மள பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல குலதெய்வ ஃபோட்டோ இல்லை குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸ் நிச்சயமாக இருந்தால் தான் இருக்கும். இந்த ராசி இன்னும் வளர்ச்சி அடையும். பாதாள விநாயகர் அது காளகஸ்தியில் இருக்குது, அதுதான் பர்ஃபெக்ட். இது இருந்தாலும் இந்த விநாயகர் சம்மந்தப்பட்டது, அதாவது ஆற்றங்கரை பள்ளத்தில் இருக்கின்ற விநாயகரை வழிபாடு செய்யும்போது நல்லாயிருக்கும். சுவாமிமலை முருகர் சம்பந்தப்பட்டதுக்கு, சுவாமிமலை முருகர் இந்த வஜ்ரவேல் இருக்கிற கோயிலுக்கு ஒரு வேல் தானமோ இல்லை அந்த இடத்துல அன்னதானத்துக்கோ ஏதோ ஒன்று உதவி பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கிற மைனஸ் அத்தனை விலகி ப்ளஸ்ஸாக மாறும். ஏன்னா உங்களுக்கு தான் இப்போ முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தொழில்துறையில் வருமான ரீதியாக இன்க்ரீஸ் பண்ண ஐடியா கிடச்சிருக்கு, பிஸ்னஸ் பண்ண ஐடியா கிடச்சிருக்கு, எல்லாமே ஐடியா இருக்குது. இம்ப்ளிமெண்ட் எப்போ அதுதான் இப்போ பிளான் பண்ணுறோம். ரைட், யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆக வளர்ச்சி பெற தயாராகி கொண்டிருக்கங்கள். அதுக்கு அது வளர்ச்சி பெற இப்பொழுது பயிற்சிக்கான காலகட்டம் என தைரியமாக சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.